நீ அது சாப்பிட்டியா? ஏன்டா அதிசயமா இருக்கு. ஆ.
வாராகி அம்மன் எல்லாமே கல்லில் இருக்கு. வாராகி அம்மன் எல்லாமே கல்லில்.
அங்க திறந்திருக்காங்க. நம்ம ராகவேந்திர கோயில் இதுதானே
அதை மூடிட்டாங்க.
சொல்றாங்க.
அது ஏதோ பூஜை போகிறதுக்காக இது. நம்ம ராகவேந்திர கோயிலையே பார்த்திங்கன்னா அதுவே வந்து இதுவாக தானே இருக்கும்.
வருஷத்துக்கு ஆ
ராகவேந்திரா கோயிலே வந்து ஆமாம், ராகவேந்திர கோயிலே உங்களை உனக்கு வந்து இதுவாக தான் ரேராக தானே இருக்கும்.
இது அவங்க ரொம்ப ஸ்டான்ச் இது.
போகலாம் போகலாம் போகலாம். இந்த பாரு நான் கொன்றை ஆ எடுக்கிறாங்க. அவன் சொல்லுவான்ல, அப்படியே திருப்பிடுவாங்க, அவங்களே எடுத்துப்பாங்க. கிருத்திக் சொல்லுவான்ல. போகலாம் போனா. ஓ,
இங்கே பாருங்கள், இதுக்கு நேராக இந்த அந்த தண்ணியெலாம் வழிஞ்சு வருது சந்துக்கு பக்கத்துலேயே, அதோ தெரியுது பாருங்கள்.
அது தாயக்கட்டை விளையாண்டதா?
தாயக்கட்டை விளாண்டுது அஞ்சு பேர் உக்காந்து.
ஓ, அது வந்து பிரம்மன் பாதம் பெருசாக இருக்கு. அவர் வந்து சி சாரி பீமனோட பாதம்.
பீமனுடைய பாதம்
அவர் பீமன் பெருசாக இருக்கிறதுனால. போனால் டைம் ஆயிடுச்சுன்னா போவோம், சும்மா பார்த்துட்டு இதுட்டு நம்ம இங்கே இருந்து பார்த்துட்டு.
பலசாலி. பார்க்க முடிஞ்சால் இறங்கி நீங்கள் மட்டுமாவது பார்த்துட்டு வாங்க, அப்படியே செல்லில் எடுத்துன்னு வந்துடுங்க ரூம்பு.
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாம் அதுக்கிட்ட
அப்படியே கோபுர தரிசனம் சாமி கும்பிட்டு தான் முன்வழிமா.
அது அங்கே இருக்கா, அங்கே இருக்கா. ஆ, கோமதி அம்மா அவருக்கு.
இதுதான் முன்வழி. நீங்கள் அந்த இது புண்ணியம்.
ஆ இது வந்து பாஞ்சாலி குளிக்கிறதுக்காக ஏற்படுத்தின குளம்.
பாஞ்சாலி குளிக்கிறதுக்காக ஏற்பாடு.
ஏற்படுத்தின குளம். அது குளத்துக்கு பேர் என்ன சொன்னீங்க? தாமரை குளமா?
அது பெருசு தாமரை குளம். இது பீமனுடைய பாதம்.
ஆ.
இது பாண்டவர் குகை.
எது பெருசு தாமரை குளம்ன்றது? அது அதான்.
அது பச்சையாக நீட்டாக இருக்குது.
பச்சையா.
ஆ, அது சரி.
ஆ.
ஆ, பீமனுடைய பாதம்.
இது வந்து இது வந்து சின்னது.
இது வந்து பாண்டவர் குகை.
ஓ! அது அப்படியே அவரோட பாதம் வந்தோடனே பாறை வந்து அமுங்கியிருக்கா?
அந்த ரூம்பு.
ஆ, அந்த அமுங்குனனால அந்த அப்படியே இது
ஆமாம், அப்படியே ஒரே காலால்
ஆ.
பண்றாங்க.
தண்ணி வேணும் பீமா, உடம்பு எரியுது குளிக்கணுன்னாங்களாம்.
ஆ.
உடனே தீ மிதிப்பாங்க வருஷம் வருஷம். அதோ பாருங்க புளிய மரம்.
அதான்.
அந்த அம்மாவுக்கு மார்ச் மாதம்.
ஆ, ஆ.
அது ஒரு மூணு வருஷமாக உத்தரவு கொடுக்கல செய்யலிங்கம்மா.
ஓ! ஆ.
அதனால் வந்து டெ டெய்லி வந்து பூஜை பண்ணுறாரு. ஆ, அர்ச்சகர்.
அது இ இதுக்கு கீழ தான் அந்த இது இருக்குன்னு சொல்றீங்க.
இதோ நம்ம நிக்கிறோம்லம்மா, அதோ பாருங்க, இந்த
ரூம் இருக்கு.
ம்,
இந்த பாறைக்கு கீழ ரூம் இருக்கு.
ஆ.
அஞ்சு ரூம் இருக்குது.
ரூம் இருக்கு.
அஞ்சு ரூம்.
அஞ்சு ரூம் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, ஓகே.
பீமன்
அத அது என்ன கோபுரம் போனா? அந்த அங்க தெரியுதே.
உலகளந்த பெருமாள். ஆமாம், மஞ்ச கோபுரம் என்ட்ரன்ஸு, நடு சென்டர். மஞ்ச கோபுரம் என்ட்ரன்ஸு வீரட்டானேஸ்வரர். குள்ளமாக இருக்கிறது வீரட்டேஸ்வரர்.
ஆ, குள்ளமா இருக்கிறதா வீரட்டானேஸ்வரர்.
மஞ்சள் கலர் கொண்டு
ஆமா. அது அது இல்லாத மூணு கோபுரம் தெரியுது போனா. இன்னொரு வெள்ளையா இருக்கு ஒண்ணு.
கலர், வெள்ளை கலரு, மஞ்சள்.
ஆ, திருக்கோவிலூர் அதுவா?
எது திருக்கோவிலூர்னு தெரியல. ஒண்ணு பெருசு வந்து திருக்கோவிலூர்னு நினைக்கிறேன். அங்க வெள்ளை வந்து
ஆ, மொத்தம் மூணு கோபுரம் தெரியுது. ஆ, நாலு இருக்கு பாருங்க. தெற்கு, கிழக்கு, மேற்கு. Okay, okay, okay. வீரட்டானேஸ்வரரோட தான் அது எல்லாமே. ஆ, இதுக்கே தெரியுது. வீடியோலே தெரியுது. வீடியோல நம்ம நம்ம அதை பார்த்து கவனமாக பார்த்தா தெரியுது. சிவாய நம. ரமணர் வந்து இங்கே தான் முதல்ல இங்கே ம தெரியுது. இதை பாரு, தெரியுது பாரு. தெரியுதா? நம்ம பார்த்து கவனமாக சொன்னால் அந்த இடம் தெரியும். மலை தான் முதல்ல இது பண்ணுவாங்க. ஞானசம்பந்தர் இருந்துட்டு.
இங்கே தான் பாடியிருக்கிறதா சொல்கிறாங்க.
என்னதுமா?
ஞான சம்பந்தரும் இங்கனக்குள்ளே தான் இருந்து
அதான் நான் சொன்னேன்ல, அவ- அவர் ஏறி நின்னு பார்த்ததுமா. அவர் ஹைட் இல்ல, ஹைட் குழந்தல.
ஹைட்டுக்கு. ஓ, இவ் ரமணர் இல்லை, இந்த இது ஞான சம்பந்தர்.
ஞான சம்பந்தர் ஃபர்ஸ்ட் பார்த்தாரு, ரமணர் பார்க்கறதுக்கு இல்ல.
ஆ சரி பாரு, அதை பாரு. ஆ ஆ இது வந்து ஞான ச ஆமாம், நீ சொன்ன அதுக்குள்ளேயே நான் ரமணர் ரமணர் இங்கே வந்து பார்த்துருப்பாரு.
அவர் ஃபர்ஸ்ட் வந்து ஞான சம்பந்தர் வந்து இவரு சின்ன பையனால ஹைட்டு பத்தாது, அவருக்கு அங்கேருந்து தெரியல.
ஆ அப்போ இங்கே வந்து இது வந்து பத்தாது. ஆ
அதனால இது மேல வந்து ஏறி இப்படி பார்த்தாராம்.
ஆ சரியா சரியா சரி.
அதனால அந்த பாதம் பாருங்க.
பாரு பா ஓ, இது இங்கே பாரு போனா இதை கவனிக்கலனா பாதம்.
ம் பாதம்.
ஆமாம், கரெக்டாக இருக்குது பார்த்தியா?
ம் கரெக்டாக அந்த கேப்பில் வந்து
ச்சே, கேப்பில் பார்த்து அந்த கேப்பே இப்போ வச்சுருக்குறாங்க பாரேன். அட
அவ்வளோ கட்டினது பாருங்க, கரெக்டாக அந்த கேப்பை மட்டும் வச்சுருக்காங்க.
ஆ கரெக்டாக ஆ விட்டுருக்குறாங்க பாரு. பாதத்தை நீ சொன்ன, நான் பாதத்தை நான் கவனிக்கல.
அப்போ அந்த மேலே ஏறி நின்று பார்த்தாராம் அவர்.
ஆ பா ஞான சம்பந்த பெ ஆனால் ஞான சம்பந்த பெருமான் இங்கேருந்து தான் பா இது பண்ணியிருக்கிறாங்க பதிக.
பதிக வரலாறு பாருங்க.
அதை இப்போ தான் அதை சொன்னேன், அண்ணாமலை அடி முதல் முடிவரை கண்டு மகிழ்ந்து ஞான சம்பந்த பெருமான் எழுதிய பதிகம். அரையணி நல்லூர் இந்த கோயிலுக்கு பேர் அரையணி நல்லூர்.
ம் அதான் அரைக்கண்டநல்லூர்.
இப்போ வேறு அரகண்ட நல்லூர். இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். லக்ஷ்மி நரசிம்மர். ஊர் பேர் அந்திலின்னு நினைக்கிறேன். அன் அன் ஆ
அந்திலி அந்திலி.
ஆ அந்திலி. இயற்கை சூழ்நிலையில் எப்படி இருக்குது பார்த்தியா?
அதான் பின்னாடி அதாம்மா ஒரு ஆறு ஓடிக்கிட்டே இருக்கும், எல்லா கோயில் பின்னாடியும் இருக்கும்.
இதுவா தீர்த்த வாரியெல்லாம் இந்த பக்கத்தில் தான் வரும் அப்படின்றாங்க. நல்லா பச்சை பசேர்னு நல்லா இருக்குது. அந்த டிரைவர் சிவா மாதிரி இருக்கார் இந்த டிரைவரில்.
வந்துட்டாரு.
ஆ ஆ சில டிரைவர்ஸுங்க வந்து வரமாட்டாங்க.
மகாபலிபுரத்தில் இருக்க மாதிரி இருக்குது அந்த கல்லோட. உங்கள் அப்பாவுக்கு. ஐ சூப்பர். இன்னொரு இடம், இன்னொரு தடவை. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இன்னொரு தடவைலாம் முடியாது. ஐயே, நல்லா தான் இருக்கும்.
பாரு, இன்னும் ஒரு இன்னும் ஒன்று இந்த பாரு, இன்னும் ஒன்று, இன்னும் ஒன்று, இன்னும் ஒன்று, இன்னும் ஒன்று.
ஐயோ.
நல்லா இருக்கு. எங்கனால முடியும்லாம் சொல்லலைல. சூப்பர்டாமா.
ஆ.
சரி, இதுக்கு ஏதாவது வாங்கலாமா?
ஆ.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோபுரம். அண்ணாமலையார் கரோகரா. சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். ஏய், என்னடா இப்படி நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன், பெருமாளோட சேர்த்து எடுக்கிறேன். இப்படி இப்படி இங்கே நின்று, ஆ நின்று அங்கே நின்று, அங்கே நின்று, அங்கே நின்று, அங்கே இரு இரு வரேன். இது ரெண்டையும் சேர்த்து எடுக்கிறேன், ரெண்டு பேரையும் சேர்த்து எடுக்கிறேன். இந்த வர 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 வர.